கார்த்திகேசன் தயாரிப்பில் மணிமூர்த்தி இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் லாரா. இதில் அசோக் குமார், கார்த்திகேசன், அனுஸ்ரயா ராஜன், வர்ஷினி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. லாரா படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இந்த பிரஸ் மீட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக ப்ரொடியூசர் கே ராஜன், இயக்குனர் ஆர் வி உதயகுமார், பேரரசு, ராஜ் கபூர், ராஜகுமாரன் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
அழைக்கிறோம். அழகான நினைவுகளை அற்புதமான வரிகளோடு இளஞ்சோலை காற்றாய் வண்ண தூரிகையாய் பட்டு பாட்டெழுதும் பாடலாசிரியர் முத்தமிழ் அவர்களை பேச அழைக்கிறோம்.
ம். இந்த லாரா அந்த திரைப்படத்தில் வந்து என்னுடைய நண்பர் ரூபன் அவர் தான் இயக்குனரை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சார். அதன் மூலியமாக மணிமூர்த்தி அறிமுகமானார். அதுக்கப்புறம் அந்த படத்தில் நான் இணைஞ்சேன். ஆம், தயாரிப்பாளர் சொல்லியிருப்பார், அவரோட பேட்டி ஏற்கனவே நான் ஒரு இடத்துல பேட்டி கேட்டேன். அவர் வந்து இது மாதிரி ரொம்ப காலமாக நடிக்கணும்னு ட்ரை பண்ணி அதற்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவரே நம்மளே உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதையை உருவாக்கி அவர் வந்து இப்படி ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்ணி எடுத்திருக்காரு அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சுச்சு. அதுக்கு முன்னாடி அந்த படத்தில் நான் ஆஹ், எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் அவர் சொன்னது வந்து எனக்கு ரொம்ப, ஏன்னா நான் நாங்களுமே அந்த மாதிரி எல்லாமே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படிதான் ஒரு இரநூறு படங்கள் எழுதியிருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ அவங்க மாதிரி படத்தில் வந்து நம்மளோட பங்கும் சேர்றது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இந்த மாதிரி படங்களில் வந்து நம்ம வந்து ஆஹ், என்ன செ- எப்படியா இருந்தாலும் சரி, சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் அப்படின்ற அந்த ஒரு விஷயமே கிடையாது. படத்தை வந்து எந்த நோக்கத்துக்காக எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். அவர் வந்து இன்னும் அவருக்கு தெரியும் எல்லாமே, இன்னும் எப்படி எப்படிலாம் வளரணும், இன்னும் அடுத்தடுத்த படிகள் எப்படி வளரணும் அப்படின்னு பேட்டிலாம் சொல்லியிருந்தார். அவருக்கு பாராட்டையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பளித்த இயக்குனர் மணிமூர்த்தி அவர்களுக்கு எனது மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் இந்த படத்தில் வந்து அசோக் அவர்கள் வந்து எனக்கு அவரெல்லாம் அவரெல்லாம் நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணியிருக்கேன். அவரோட படங்கள்லாம் அவரோட படத்தில் ஏற்கனவே நான் எழுதியிருக்கேன். அப்புறம் அவரோட படத்தில் நான் பாடி கூட இருக்கேன் ஒரு படத்தில். இந்த மாதிரி இந்த படத்தில் அவர் நடிச்சிருக்காரு, அப்புறம் அந்த படத்தில் அவரோட மறுபடியும் இணைகிறோம் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். மற்றபடி இந்த படத்தில் வந்து பணிபுரிஞ்ச அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையணும் அப்படின்னு நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அழைக்கிறோம். காளி ரங்கசாமி, ரமேஷ் சுப்பிரமணியம், வெற்றி வீர மகாலிங்கம் என்று சினிமாவின் கலையையும் கதை சொல்லும் முறையையும் பயின்றவர். சமீப காலமாக அறிமுக இயக்குநர்கள் தமிழ் சினிமாவில் பூமி பந்தில் முளைத்த சிறு முளைப்பயிராக முளைத்து செழித்து முன்னே வருகின்றனர். அந்த வரிசையில் லாரா படத்தின் அறிமுக இயக்குனர் மணிமூர்த்தி அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் டீம் பொறுத்த வரைக்கும் நான் thank பண்ண வேண்டியது எங்கள் ப்ரொடியூசர் கார்த்திகேசன் சார் தான். ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் பொழுது அதை ஒரு லேர்னிங் ப்ராசஸாகவும் எடுத்துக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கும் பொழுதே மியூச்சுவலாக சில விஷயங்கள் பேசிக்கிட்டோம். என்னென்ன பண்ணணும், இவ்வளோ தான் இருக்குது, இதெல்லாம் பண்ண போகிறோம், இந்தந்த சோர்சஸ் யூஸ் பண்ண போகிறோம், இதுக்குள்ளே என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுன்றதை ஸ்டார்டிங்லேயே பிளான் பண்ணிட்டோம். அவர் சைடில் என்ன சொல்லணுமோ தெளிவாக சொல்லிட்டாரு. நானும் அதை எந்த விதத்துலையும் மீறலைன்னு நினைக்கிறேன். அதை கரெக்டாக பண்ணியிருக்கோம். ஸோ எந்த விதத்துலையும் ஆரம்பத்துலேயே தெளிவாக பிளான் பண்ணிட்டுருந்தாங்க, எங்கேயும் லேக் அடிக்கலை. ஸோ அவரும் என்னை எந்த விதத்துலையும் டிஸ்டர்பும் பண்ணல. ஸோ அந்த படைப்புக்கான சுதந்திரம் அப்படிங்கிறது எனக்கு முழுமையாக கிடைச்சது ப்ரொடியூசர் சைட்லேருந்து. அதுவே எனக்கு ஒரு பெரிய விஷயம். ஸோ டில் now இப்போ வரைக்குமே மோஸ்ட் ஆஃப் the decisions அவர் என்ன சொல்கிறீங்க மூர்த்தி அப்படின்ற மாதிரி தான் இருப்பார். ஸோ அது காம்பேக்டாக போயிட்டுருக்கு. So thank you sir. And எங்கள் டீம், நாங்கள் ஆக்சுவலாக ரொம்ப ப்ரொஃபஷனலாக பேசுனதெல்லாம் கம்மி, யோ வாயா பையன் தான் பேசிப்போம். கேமராமேனாக இருக்கட்டும், editor, music director and Selva designer எல்லாருமே, இப்போ கரண்டில் சக்தி சரவணன் சார், எல்லாருமே ஒரு ஃப்ரெண்டாக தான் ட்ராவல் பண்ணியிருக்கோம். அட் the same எங்கள் ஆர்டிஸ்ட் திலீப், பாலா, பிரதீப், ஒவ்வொருத்தரையுமே ஈச் அண்ட் எவ்ரி ஒன், எங்கள் லைட் யூனிட்டில் இருக்கக்கூடிய கடைசி கட்ட நண்பர் வரைக்கும், டாப்பில் இருக்கக்கூடிய ஹீரோ, ப்ரொடியூசர் வரைக்கும் அத்தனை பேரும் ஸ்பாட்டில் ஒன்றா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருக்கோம். பணம் அப்படிங்கிறதுலாம் ரெண்டாவது. இப்போ நம்ம ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுறோம், ஒரு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா செஞ்சாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு சலிப்பு வரும். ஆனால் நாங்கள் குறுகிய காலகட்டத்துக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிறைய விஷயங்களை முடிக்க வேண்டியது இருந்தது. ஸோ அந்த கட்டத்துலையும் எங்கள் கூட பயணித்த ஒருத்தர் கூட எனக்கு எந்த விதத்துலையும் இடையூறாக இல்லை. அத்தனை பேரும் சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அதனால் மட்டுமே என்னால் ப்ரொடியூசருக்கு கொடுத்த கமிட்மெண்ட்டை காப்பாற்ற முடிஞ்சது. ஏன்னா நான் மட்டும் முயற்சி பண்ணியிருந்தால் பத்தாது. எங்கள் டீம் எல்லாருமே தனித்தனியாக பேர் சொன்னால் ஒரு பெரிய லிஸ்ட்டே போயிடும். ஸோ அத்தனை பேரும் சப்போர்ட் பண்ணதால் மட்டும்தான் அது நடந்தது. அவங்க சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு நாங்களும் நண்பர்களாக தான் பயணித்தோன்றதில் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அண்டு ஃபைனலி கதைக்குள்ளே வந்த Ashok brother and Varghese sir already எனக்கு முன்னாடியே வந்துட்டார், அது வேறு விஷயம். எல்லாருமே சொல்லும்போது கதையினுடைய நேர்த்தி, அதே போல் திரைக்கதை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தாங்க. ஸோ இவங்க தெளிவாக தான் இருக்காங்க, ட்ராவல் பண்ணலான்ற நம்பிக்கை அவங்களுக்கும் கொடுத்துருக்கோம். அதே போல் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எத்தனையோ படங்கள் வந்திருக்கு, எத்தனை படங்கள் தயாரிப்பார்கள் தயாரிப்பாளர்களை மீட்டு கொண்டு வந்திருக்கு அல்லது கரை சேர்த்துருக்குன்றதை என்னால் உறுதியாக சொல்ல முடியல. ஆனால் ஒரு புது தயாரிப்பாளர் கோயம்புத்தூர்லேருந்து வந்து இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு போட்ட காசெல்லாம் அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அதை மீறி நான் வருஷம் வருஷம் படம் பண்ணுவேன் அப்படின்னு கான்ஃபிடென்ட் இருக்குன்னா அதுக்கு எங்கள் படம் தான் காரணம். அதெல்லாம் கான்ஃபிடென்ட்டாக அடிச்சுக்க முடியாது. ஸோ அந்த நம்பிக்கையை நான் கொடுத்துருக்கேன்னா சரியாக தான் வேலை செஞ்சுருக்கேன்னு நம்புகிறேன். அண்டு படமும் அது போல தான். படம் நாங்கள் பார்த்த வரைக்கும் ரொம்பவே சிறப்பாக வந்திருக்கு. உங்கள் எல்லாருக்கும் நிச்சயம் பிடிக்கும். பாடலும் நம்மளுடைய ட்ரெய்லரும் அதுக்கு ஒரு முன்னோட்டமாக இருந்திருக்கும். அட் the same நீங்கள் எல்லாருமே பார்த்து உங்களை எந்த அளவுக்கு எங்கேஜிங்காக இருக்குது, சில குறை நிறைகள் இருந்தாலும் அத்தனையும் சொல்லுங்கள், எல்லாத்தையும் சரி பண்ணிப்போம். அடுத்தடுத்த படங்களில் எல்லாத்தையும் சரி பண்ணி இதோட மெருகேறிய அடுத்தடுத்த படைப்புகள் வந்துகிட்டே இருக்கும். எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். Media friends and first of all என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி. இவன் ஏதோ பண்ணுறான் அப்படின்றதுக்காக என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் என்னை கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ணி விட்ட, ஏதோ உருப்படியாக தான் பண்ணுறான் போல் அப்படின்னு நினச்சி விட்டாங்க போல், பட் அதையும் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபேமிலிக்கும் ரொம்ப நன்றி. And thanks to all, specially Selva. எங்கள் படத்தினுடைய நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்ற விஷயத்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வெளியே கொண்டு வந்தது எங்களுடைய டிசைன்ஸ். ஸோ டிசைன்ஸ்லேருந்தே நாங்கள் யோசிக்கிறது என்ன, நாங்கள் என்ன மாதிரி படம் பண்ண போகிறோம் அப்படின்ற அத்தனை விஷயத்தையும் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்றதை எந்த ஒரு சலிப்பும் இல்லாமல் எத்தனை முறை கேட்டாலும் நான் என்ன கேட்குறேன், என்ன கலர் டோன் கேட்குறேன், என்ன ஃபாண்ட்டு கேட்குறேன், எந்த ஆர்டிஸ்ட் எந்த பக்கம் திரும்பி நிற்கணும்னு கேட்டால் வரைக்கும் அவர் ஒர்க் பண்ணி கொடுப்பாரு. ஸோ அவ்வளோ தூரம் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோன்ற விஷயத்த வெளியே கொண்டு வந்து மக்களுக்கு ஃபஸ்ட்டு காட்டினது எங்களுடைய design. So Sathyaraj sir and Selva Vijay Sethupathi சார்லாம் எங்களை பாராட்டினதுக்கும் அவருடைய டிசைன் முக்கிய காரணம். அடுத்ததாக மிஸ்டர் ரகு ஸ்ரவன்குமார் அவர்கள் பாட்டு அது போல தான் ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஜெல் ஆயிடுச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு சினிமா அவ்வளோ கஷ்டமெல்லாம் எனக்கு தெரில, நல்லா தான் போச்சு. ராத்திரி பகலாக வேலை செஞ்சாலும் செம்ம ஜாலியாக இருந்தது. அதே போல் எடிட்டர் மிஸ்டர் வளர் பாண்டி என்னெல்லாம் வச்சு செஞ்சார். ஆனால் செம்ம ஆள், ஒர்க் வைஸ் அவ்வளோ தெளிவாக இருக்கும், எவ்வளோ முறை கேட்டாலும் பண்ணி கொடுப்பாரு. என்ன நாலு தடவை திட்டிட்டோன்னா அடுத்த நாலு தடவை ஃபோன் எடுக்க மாட்டார், அடுத்து மறுபடியும் எடுத்து பேசிடுவார் அவர். அண்டு அனுஸ்ரீ, வெண்மதி, வர்ஷினி வெங்கட் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக எங்கள் டீமில் ஒருத்தராக ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது இல்லாமல் சொஃபஸ்டிகேட்டட் எதிர்பார்க்காம பேசிக் நீட்ஸ் இருந்தால் போதும் அப்படின்றதுக்காக டீம் கூட ரொம்பவே ட்ராவல் பண்ணாங்க. பாலா விட்டம் பற்றிய உடனே பாலா புதுமுக நடிகர் தான், ஆனால் அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ற ஒரு நபர். அதே போல் கடலூரில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஒவ்வொரு நபர்களும், ராதாண்ண, இந்த மாதிரி நிறைய பேர், மனோகர்ண்ண அண்டு முத்து, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே இது ஒரு படம் அப்படின்றது இல்லாமல் ஒரு ரெண்டு நாள் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் என்னோட அண்ணன் தம்பியா அண்ணனா, ஸோ அந்த மாதிரி தான் எங்கள் கூட பயணித்து இந்த படத்தை முடிக்கிறதுக்கு எனக்கு உதவி பண்ணியிருந்தாங்க. கேமராமேன் ஆர்ஜே கவின் எங்கேயாவது ஒளிஞ்சிட்ருப்பார், மேடைக்கு வரமாட்டேன்னு அடம்பிடிச்சார், எங்கன்னு தெரில, பார்த்துக்கலாம். அவரும் நல்லா சப்போர்ட்டிவாக பண்ணி கொடுத்தாரு எல்லா விஷயங்களும். அண்டு thanks to all, அவ்வளோதான். Thank you so much. நல்லபடியாக பண்ணியிருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள். குறை நிறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், சத் நிச்சயமாக திருத்திக்கிறோம், பார்த்துக்கலாம். Thank you.